Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்க்க போறோம். தளபதி விஜய் சினிமாவில் நடிக்க போறதே கிடையாது, இதான் என்னுடைய கடைசி படம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது பயங்கர வருத்தமா இருந்துச்சு. அதே சமயம் இவர் வெளியே போறாரு, இவருடைய மகன் சஞ்சய் உள்ள வராரு அப்படின்ற மாதிரி லைக்காவுடைய ப்ரொடக்ஷன்ல சஞ்சயும் ஒரு படம் பண்றாரு. இந்த படத்தை பத்தின ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா யார் தான் நடிக்க போறாங்க, என்ன மாதிரியான கதை அப்படின்றது எதுவுமே தெரியல. சஞ்சய் பத்தி சொல்லணும்னா முன்னாடி அவர் வெளிநாட்டுல படிச்சுட்டு இருந்தார் இல்லையா, அந்த டைம்லயே ஒரு சில குறும்படம், அதாவது ஷார்ட் பிலிம்ஸ் எல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு. காரணம் தளபதி விஜயோடைய மகன் ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்றதுனால. அண்ட் அதே மாதிரி லைக்காவும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் டூ முடிச்சிருக்காங்க, விடாமுயற்சி முடிச்சிருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது இந்த படத்துக்கும் தேவையான பட்ஜெட்டை ஒதுக்கிக்கிட்டு இருக்காங்களாம். இதற்கு அடுத்தபடியாக வந்திருக்கிற தகவல் என்னன்னா, இந்த படத்துல விக்ரமுடைய மகனான துருவ் விக்ரம் தான் கதாநாயகனா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான செய்தி தான். யார் யாரெல்லாம் அடுத்தடுத்த கேரக்டர் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு அப்டேட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே சின்ன பையன் தான், ஒரு சின்ன வயசுலயே இயக்குனராக களமிறங்குவோம் அப்படின்னும் போது நிறைய டாஸ்க் இருக்கு. அது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு உள்ளே இறங்கியிருக்காரு. அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவா அதுல விஜய் இருக்காரு அப்படின்னும் போது டெஃபினட்டா இந்த படமும் இவருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும் அப்படின்றத நம்பலாம். கமலஹாசனுடைய ப்ரொடக்ஷன்ல சிம்புவோடைய நடிப்புல தேசிங்க பெரியசாமியோடைய இயக்கத்துல ஒரு படம் உருவாகுது. அதுதான் சிம்புடைய நாற்பத்தி எட்டாவது திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரித்திர படமா உருவாக போற இந்த திரைப்படத்துல ரெண்டு கேரக்டர்ல சிம்பு நடிக்க போறாரு. ஒரு போஸ்டரா ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை என்ன நடந்துச்சு அப்படின்னா, கமலஹாசன் ஒருவேளை இதுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணலையே போலையப்பா, ஏன்னா அவரே ரொம்ப அப்செட்ல இருக்காராமே. ஏன்னா அமரன் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு வச்சா அதை எதிர்பார்ப்பையும் தாண்டி ஒரு பெரிய பட்ஜெட்டை எனக்கு காப்பு வச்சிருச்சு. அதனால கமல்ஹாசன் அவர்கள் அப்செட்டா இருக்காரு அப்படின்னும், இதனாலதான் இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் வேலை நடக்காம அப்படியே நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சது. இடையில பார்த்தோம்னா சரி பரவாயில்ல கமல்ஹாசன் இருந்து விலகிட்டாரு, பட் சிம்புவே இதை ப்ரொடியூஸ் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைன்னா வேற ஒரு தயாரிப்பாளரை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன முடிவாயிருக்குன்னா, அந்த படத்தை அப்படியே கொஞ்சம் தள்ளி வைப்போம், ஏன்னா திரும்பவும் கமல்ஹாசன் அவர்களே வர மாதிரி இருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஜூட் ஆண்டனி ஜோசப் இருக்காங்க இல்லையா, டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்ற ஒரு மலையாள படத்தை கொடுத்தாங்க. ஆஹ் இந்த படத்துடைய இயக்குனர் இப்போ சிம்பு அவர்களை வச்சு எடுக்க போறாங்க. ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இதுதான் சிம்புடைய நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ் ஒரு நல்ல அப்டேட் தானே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். பி எஸ் மித்ரனுடைய இயக்கத்துல கார்த்தியுடைய நடிப்புல இப்போ விறுவிறுப்பா உருவாக்கிட்டு இருக்கிற படம் தான் சர்தார் டூ. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனுக்கு காரணமே சர்தார் ஒன் அந்த அளவுக்கான பெரிய ஹிட்டு. அண்ட் அதுலயும் பார்த்தோம்னா ராஷிகன்னா நடிச்சிருந்தாங்க, லைலா நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு மூணு ஹீரோயின்பா. சரி, இந்த படத்துல யார் தான் ஹீரோயினா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இதுலயும் நாங்க ஒரு மூணு ஹீரோயினை வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. எஸ், இதுல பார்த்தோம்னா பிரியங்கா மோகனு அண்ட் மாளவிகா மோகனன், இதுவங்களை தாண்டி ஆஷிகா, இந்த மாதிரி மூணு ஹீரோயின்ஸ் இந்த படத்துலயும் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் வந்திருக்கு.
மூணு பேருமே கதாநாயகியா இருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். ஆனால் எல்லாருக்கும் ஒரு முக்கிய முக்கியமான கேரக்டர் இருக்கு. அதனால டெஃபினட்டா இந்த படத்துக்கு இவங்க எல்லாருமே தேவைப்படுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விவேக் ஆத்ரேயாவுடைய இயக்கத்துல நானியோடைய நடிப்புல சரிபோத்தா சனிவாரம் அப்படின்ற ஒரு படம் தெலுங்குல உருவாகி இருக்கு. தமிழ் அப்படியே சூர்யாவின் சனிக்கிழமை அப்படின்ற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்டோடைய இறுதியில ரிலீஸ்க்கு காத்திருக்கு. ஆல்ரெடி பிரியங்கா மோகன் இதுல இருக்காங்க, எஸ் ஜே சூர்யா இதுல இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் போதாதுன்னு இப்போ இன்னொருத்தங்களும் இதுல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த இப்பதான் ஒரு போஸ்டராகவே ரிலீஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இதுல இருந்து கிளிம்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போதே படம் ஓரளவுக்கு வெற்றி படம் தான் அப்படின்றத நம்மளால கணிக்க முடிஞ்ச இந்த நிலையில இன்னொருத்தங்களும் ஆட் ஆயிருக்காங்க அப்படின்றத இப்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. பத்ரா அப்படிங்கிற கேரக்டர்ல அதித்தி பாலன் இதுல நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த இப்ப அப்டேட்டா கொடுத்திருக்காங்க ஒரு போஸ்டரோட. இது முன்னாடியே வந்துருந்துச்சு. இதை பார்த்தோன்னா அதித்தி பாலனுக்கு நிறைய பாராட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா படம் ரிலீஸுக்கு வரைக்குமே யாருமே அதித்தி பாலன் இருக்கிறத சொல்லல. இவங்க கேப்டன் மில்லர்ல நடிச்சிருந்தாங்க, அருவியில நடிச்சிருந்தாங்க, சகுந்தலம்ல நடிச்சிருந்தாங்க. ஒரு மூணு நாலு படம் அப்படின்னாலும் இவங்களுக்குன்ற ஒரு பேரை தக்க வச்சிருக்காங்க. காரணம் அதற்கு எல்லாத்துக்கும் அருவி படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும் போது இவங்களுடைய கதாபாத்திரம் இதுல இருக்கு. இந்த படத்துல நடிச்சதன் மூலியமா இவங்களுக்கு அடுத்தடுத்த தெலுங்கு படங்கள் நிறைய சைன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்ல விஷயம் தானே. கல்கி two eight nine eight A D அப்படின்ற படத்துக்கு அப்புறமா பிரபாஸ் சலார் டூல தான் கை வைப்பாரு அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு சில காட்சிகள்லாம் எடுக்க வேண்டியது இருக்குல்ல, அந்த படத்தை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி பிரசாந்த் நீலும் பாத்தீங்கன்னா இப்போ ஜூனியர் என்டிஆர் மேல ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி, இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நான் இப்படி போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி ராஜா சாப் அப்படின்ற படத்துல அவர் கையை வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது. அந்த படத்தோடைய ஒரு சின்ன வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஹாரர் காமெடி ரொமான்டிக் அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணும்போது இந்த படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல, அதாவது இந்த படம் டெஃபினட்டா அந்த வருஷத்துல ஒரு ஹிட் படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி மாருதியோடைய இயக்கத்துல தமனுடைய இசையில இந்த படம் உருவாகிறதுனால பாடலும் ஹிட்டு தான் படமும் ஹிட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. So two thousand twenty five வரைக்கும் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுவோம். ஆனா இதுக்கடையில மேபி சின்ன சின்ன காட்சிகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா சலார் படத்துலையும் பிரபாஸ் நடிச்சு முடிச்சு அந்த படத்தை முன்னாடியே ரிலீஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.